ஹாய் வியூவர்ஸ், ஒரு தனிநபர் ஒரு business பண்ணணும்னா அவர் ஃபாலோ பண்ணக்கூடிய set of rules and regulations அது என்னென்னங்கிறது தான் இந்த வீடியோக்கான டாபிக். சே ஃபார் எக்ஸாம்பிள், குமார்னு ஒரு நபர் ஒரு அவர் கையில் ஒரு முதலீடு ஒரு ஐம்பது லட்ச ரூபா வச்சுருக்காரு. இப்போ என்ன அவர் நினைக்கிறாருன்னா, நம்ம ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது டிசைட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதற்கான இடம் எல்லாமே தேர்வு செஞ்சுட்டார். இந்த இடத்துல ஒரு business ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு பேர் கண்டிப்பாக நம்ம வைக்கணும். ஸோ அவர் மனசில் வந்து தென்றல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இப்படின்னு ஒரு பேர் வைக்கலான்னு ஒரு டிசைட் பண்ணி வச்சுருக்காரு. ஸோ இந்த பேர் பதிவுக்கு ஏதாவது இந்த பேருக்கு ஏதாவது பதிவு இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கம்பல்ஷன் கிடையாது. நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் விருப்பப்பட்ட பேரை உங்கள் தொழிலுக்கு நீங்கள் வைக்கலாம். ஆனால் ஒரு சில தனியார் நிறுவனம், பொது நிறுவனங்கள், இப்போ ரிலையன்ஸ், பிஸ் பிக் பாஸ்கெட் அந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து ஆல்ரெடி அவங்க பேரை ரெஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸில் பதிவு செஞ்சுருப்பாங்க. அவங்க பிராண்டையும் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேரை ரிசம்பிள் பண்ணாத வகையில் உங்கள் பேர் வந்து இருக்கணும். உதாரணத்துக்கு இன்னொருத்தர் ஒரு ஒரு ஒருத்தர் ஒரு ஊரில் வந்து ஒரு துணிக்கடை ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அவர் வந்து அவர் துணி கடைக்கு சென்னை சில்க்ஸ் அப்படின்னு கண்டிப்பாக வைக்க முடியாது. ஏன்னா அது ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு, அந்த நேம் ஆல்ரெடி, அந்த பிராண்ட் ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட். ஸோ பேர் வைக்கும் பொழுது இந்த மாதிரி ரிசம்பிள் ரிசம்பிளன்ஸ் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கொள்ள வேண்டும். ஓகே, இப்போ பேர் வச்சாச்சு. அடுத்தது அவர் வந்து என்ன பொருளை வாங்கி விற்க போகிறாருன்னா, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் அரிசி, பருப்பு, காய்கறி இந்த மாதிரி பொருளை தான் வந்து அவர் வாங்கி விற்க போகிறாரு. ஸோ அதை தான் நம்ம அந்த பிஸ்னஸ்க்கான ஸ்டாக்குன்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு ஃபார்மசி, ஒரு மெடிக்கல் ஷாப் ஒருத்தர் ரன் பண்ணுறாருன்னா அவர் வைத்து வச்சிருக்கிற ஸ்டாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ். ஸோ அதை தான் அவர் வந்து வாங்கி விற்க போகிறார். ஸோ இந்த உதாரணத்தில் குமார் என்பவர் தென்றல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் வந்து கிராசரிஸ், வெஜிடபிள்ஸ் இதை தான் ஸ்டாக்குன்னு சொல்லுவார். இனிமேல் அதை தான் அவர் ஸ்டாக்குன்னு சொல்லுவார். ஸோ இது அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு உணவுப் பொருள். ஸோ இந்த உணவுப் பொருளை வாங்கி விற்கிறதுக்கு வந்து எஃப்எஸ்எஸ்ஐன்னு சொல்லி ஒரு ஃபுட் லைசன்ஸ் கண்டிப்பாக அவர் வந்து எடுக்கணும். இப்போ ஒரு ஃபார்மசி ரன் பண்ணுறவர் வந்து ட்ரக் லைசன்ஸ் வந்து அதுக்கு அது தேவைப்படும். அதே மாதிரி இது ஒரு உணவுப் பொருளுங்காட்டி இந்த ஸ்டாக்குக்கு வந்து ஃபுட் லைசன்ஸ் அவர் கண்டிப்பாக எடுக்கணும். ஓகே, இப்போ எஃப்எஸ்எஸ்ஐ எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு தொழிலை நீங்கள் என்ட்ராகும்போது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது எதுன்னு கேட்டிங்கன்னா நிதி ஆண்டு.
இப்போ நிதி ஆண்டுனா இப்போ நார்மலாக நமக்கு எல்லாத்துக்குமே கேலண்டர் இயர்னு என்னென்னு தெரியும். அதை முதல் மாதம் வந்து ஜனவரி, இறுதி மாதம் வந்து டிசம்பர். ஆனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே என்ட்ரு ஆகிட்டிங்கன்னா எப்பொழுதுமே உங்களுக்கு ஒரு முதல் மாதங்கிறது தொழிலை பொறுத்த வரைக்கும் நிதி ஆண்டுங்கிற அந்த ஆண்டில் ஏப்ரல் தான் முதல் மாதமாக வரும். அதோட இறுதி மாதங்கிறது அடுத்த ஆண்டு மார்ச் தான் அதோட இறுதி ஆண்டாக நம்ம கருதுவோம். இப்போ இந்த நிதி ஆண்டுக்குள்ளே தான் இருக்கக்கூடிய அந்த வரவு செலவுக்கு தான் வந்து வ வருமான வரி, GST போன்ற இதர வரிகள்லாம் வந்து ஒரு தொழில் செய்தவர் கட்டுவார். சப்போஸ் இந்த குமார் என்கிறவர் தென்றல் ஸ்டோர்ஸை வந்து ஒரு கேலண்டர் இயர் ஜனவரி முதல் மாதம் அவர் ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அது நிதி ஆண்டை பொறுத்தளவுக்கு அது பத்தாவது மாதமாக தான் வரும். சப்போஸ் அவர் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணாருன்னா அந்த நிதியாண்டு மார்ச்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ அந்த வருஷத்தை பொறுத்தளவுக்கு அவர் வந்து மூணு மாதம்தான் தொழில் செஞ்சுக்குவார், தொழில் செஞ்சுருப்பார். ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, இப்போது குமார் என்பவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த தென்றல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டார். இப்போ அவர் முக்கியமாக கட்டக்கூடிய ஒரு ரெண்டு வரி எதுன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை வருமான வரி, அப்புறம் GST, பொருள் வாங்கி விற்கும்போது நம்ம கட்டக்கூடிய வரி GST, இது வந்து மாதம் மாதம் கட்டக்கூடிய வரி. இந்த ரெண்டுமே வந்து அவர் வந்து க கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ வருமான வரின்னு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு மறுபடியும் இவர் ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். இப்போ எல்லாருமே நம்ம பேன் நம்பருங்கிற ஒரு நம்பரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்மகிட்ட இருக்கும் நிறைய பேர்த்துக்கிட்ட. ஏன்னா இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கும் ப பண பரிவர்த்தனைக்கு பேன் நம்பர் வந்து கட்டாயம். நம்ம business பண்ணலைன்னா கூட ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு பேன் நம்பர் வச்சுருக்கணும். ஸோ அந்த பேன் நம்பர்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிறீங்க, ஒரு சேமிப்பு கணக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா பேங்க் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பர் வச்சு தான் உங்கள் வரவு செலவு எல்லாமே வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு பாஸ்புக் கொடுப்பாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பரில் என்னென்ன வரவு செலவு பண்ணுறீங்களோ அந்த பாஸ்புக்கில் அதெல்லாமே வந்துடும். அதே மாதிரி தான் நமக்கு வந்து வருமான வரித்துறை சார்பாக நமக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அதுதான் வந்து பேன் நம்பர் நம்ம சொல்லுவோம். சும்மா நம்ம வாழ்நாளில் ஒரு பேன் நம்பர் தான் ஒருத்தருக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் சப்போஸ் மல்டிபிள் business பண்ணுற ஒரு தனி நபராக இருந்தால் கூட நீங்கள் வருமான வரி கட்டும் பொழுது அந்த ஒரு பேன் நம்பர் வச்சே மொத்தமாக நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ நீங்கள் வருமான வரிக்குன்னு போகும்பொழுது இந்த பேன் நம்பரை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து உங்களோட டேக்ஸஸை பே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் வருமான வரி தாக்கல், டேக்ஸஸ் எல்லாமே இந்த பேன் நம்பரை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ உங்கள் பேன் நம்பரை வந்து செக் பண்ணி பார்த்தா அதோட கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி, நீங்கள் எந்தெந்த ஆண்டு வந்து வருமான வரி தாக்கல் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இதெல்லாம் இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நபர் கட்டக்கூடிய வருமான வரி என்பது அந்த வரி வந்து யாரை போய் சேரணும்னா மத்திய அரசுக்கு தான் அந்த வருமான வரி போய் சேரும். நீங்கள் சப்போஸ் GST வரி கட்டும் பொழுது அந்த வரி வந்து பாதி மாநில அரசுக்கு, நீங்கள் எந்த ஊரில் தொழில் செய்கிறீங்களோ அந்த மாநில அரசுக்கும் பாதி மத்திய அரசுக்கும் அந்த வரி போய் சேரும். ஓகே, நம்ம ஆல்ரெடி income tax பற்றின ஒரு பேசிக் விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ GST, இப்போ இந்த ஜிஎஸ்டிங்கிறது கட்டாயமாக இப்போ இந்த பிஸ்னஸ்க்கு, இந்த சென்ட்ரல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்க்கு இது கட்டாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நபருக்கு வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. சப்போஸ் அவர் வந்து ஒரு வருஷத்தில் அவரோட ஆண்டு டேர்ன் ஓவர், அந்த நிதியாண்டில் டேர்ன் ஓவர் ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து ஆண்டுக்கு அவர் டேர்ன் ஓவர் பண்ணுறவராக இருந்தாருன்னா கட்டாயம் அவர் வந்து GST பதிவு பெற்றிருக்க வேண்டும். சப்போஸ் வேறு ஒரு நபர், இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இல்லாமல் ஒரு சிறிய மளிகை கடை மாதிரி ஒருத்தர் வச்சுருக்கிறவர் வந்து எனக்கு ஆண்டு டேர்ன் ஓவர் வந்து எனக்கு நாற்பது லட்ச ரூபாயெல்லாம் போகாது, நான் ஒரு நார்மலாக ஒரு சின்ன business தான் பண்ணுறேங்கும்போது அவருக்கு வந்து இது கட்டாயமாக இருக்காது. ஸோ இப்போ இந்த சென்ட்ரல் ஸ்டோர்ஸ் என்பது அவர் ஒரு பெரிய லெவலில் ஸ்டாக் வாங்கி விற்கும் பொழுது ஆண்டுக்கு ஒரு டேர்ன் ஓவர் நாற்பது லட்சம்னா ஆவரேஜும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து அவர் பில் டேர்ன் ஓவர்னால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். டேர்ன் டேர்ன் ஓவருங்கிறது நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பில் போடுறீங்களோ அந்த பில் வேல்யூ. சப்போஸ் ஒரு நாளைக்கு அவர் பத்தாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறவராக இருந்தாருன்னா பில் போடுற பில் போடுறாருன்னா அந்த பில் வேல்யூ தான் வந்து நம்ம டேர்ன் ஓவராக எடுத்துக்குவோம். ஸோ அந்த மாதிரி கூட்டி பார்க்கும்பொழுது அந்த நிதியாண்டில் அவரோட டேர்ன் ஓவர் நாற்பது லட்சத்தை கிராஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா அவர் இப்போவே வந்து GST எடுத்துக்கிறது நல்லது. ஸோ வியா த வியாபாரியை பொறுத்தளவுக்கு அவருக்கு வந்து இது வந்து ஆப்ஷனல் தான். சப்போஸ் டேர்ன் ஓவர் அதிகமாக நாற்பது லட்சத்தை கிராஸ் பண்ண கூடிய ஒரு நபராக இருந்தாருன்னா நிச்சயமாக அவர் வந்து GST பதிவு பண்ணணும். சப்போஸ் எனக்கு வந்து நான் சின்னதாக தான் ஒரு business ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், உடனடியாக நான் அந்த இலக்கை எட்ட முடியாது, ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து தான் என்ன எனக்கு அந்த அளவுக்கு டேர்ன் ஓவர் செய்ய முடியும் அப்படிங்கும்போது அந்த எந்த வருடத்தில் அவர் அந்த டேர்ன் ஓவருக்குள்ளே வர வருவார்னு அவர் எதிர்பார்க்குறாரோ அப்போ வந்து அவர் போய் பதிவு பண்ணிக்கலாம். ஸோ GSTங்கிறது அவர் செய்யக்கூடிய டேர்ன் ஓவரை பேஸ் பண்ணி தான் அது கட்டாயமாக இல்லையாங்கிறது நம்ம டிசைட் பண்ண முடியும். பார்த்திங்கன்னா அதுதான் சின்ன கடை, சின்ன ஒரு மளிகை கடையில் போனீங்கன்னா அவங்க வந்து அவங்க பில்லை GSTன்னு போட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு பெரிய ஸ்டோர்ஸில் போனீங்கன்னா அவங்க பில்லில் பார்த்திங்கன்னா அந்த GST இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஆண்டுக்கு நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க பில் போடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் அவங்க GST வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. GST என்பது நீங்கள் மாதம் மாதம் கட்டக்கூடிய வரி. இப்போ நீங்கள் வந்து income tax இல்லை GSTயோ இதெல்லாம் நீங்கள் வந்து பே பண்ணணுன்னா அதுக்கு ப்ராப்பர் ரெக்கார்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ஆரம்பம் முதலே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அப்போனா நீங்கள் உங்கள் நிறுவனத்தில் ஒரு நல்ல அக்கௌண்டன்ட் நீங்கள் வந்து வேலைக்கு அமர்த்த வேண்டும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண தெரியாத பட்சத்தில் நீங்கள் ஒரு நல்ல அக்கௌண்டண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்கள வந்து பணி அமர்த்த வேண்டும். அது போக உங்கள் வருமான வரி தாக்கல் GSTக்கு வந்து ஒரு நல்ல ஆடிட்டர்ஸை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணி அவங்க மூலிமா நீங்கள் வந்து இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு business செய்யும் பொழுது அப்போ பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நார்மலாக ஒரு நமக்கு நிறைய பேருக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு ஒன்று வச்சுருப்போம். சப்போஸ் நீங்கள் ஒரு தொழிலுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதே சேமிப்பு கணக்கில் நம்ம பெரிய அளவில் வரவு செலவு பண்ண முடியாது. அது பேங்க்கும் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு business க்குன்னு ஒரு தனியான ஒரு கணக்கு நம்ம வந்து ஆரம்பிக்கணும். அது பேர் தான் கரண்ட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லுவோம், தமிழில் நடப்பு கணக்குன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் வந்து business ஸ்டார்ட் பண்ண உடனே பேங்க்கில் போய் நீங்கள் வந்து மேனேஜர் அப்ரோச் பண்ணி நான் இந்த மாதிரி இப்போ ஒரு தென்றல் ஸ்டோர்ஸ் இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் மேனேஜர் போய் கேட்டிங்கன்னா அவர் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்பார். அதாவது நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணிய தொழிலுக்கு ஏதாவது ப்ரூஃப் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். சப்போஸ் தென்றல் ஸ்டோர்ஸ்க்கு வந்து அந்த குமார் என்கிறவர் வந்து GST எடுத்துட்டாருன்னா அந்த GST சர்டிஃபிகேட்டேவே வந்து அவர் வந்து தொழிலுக்கான ஒரு ப்ரூஃபாக பேங்க்கில் கொடுத்து அந்த நடப்பு கணக்கை அவர் ஆரம்பிச்சுக்கலாம். சப்போஸ் இப்போதைக்கு அவர் GST ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்காத பட்சத்தில் ஒரு குறைந்த ஒரு குறைந்தபட்சம் ஒரு உத்தியோக ஆதாருங்கிற ஒரு ஆன்லைன் சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ சிறு குறு தொழிலுக்கான அது ஒரு பதிவு. ஸோ அதை அந்த உத்தியோக ஆதார் சர்டிஃபிகேட்டை வச்சும் கூட ஒரு நபர் வந்து பேங்க்கில் நடப்பு கணக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ பேங்க் அக்கௌண்ட்டுங்கிறது ரொம்ப business க்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. இப்போ நீங்கள் வந்து பேங்க்கில் வரவு செலவு பண்ண ஆரம்பிக்கும் பொழுது தான் உங்கள் business க்கான அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். GST income tax போக கவர்மெண்ட் சைட்லேருந்து சில லேபர் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்குது. சப்போஸ் இந்த உதாரணத்தில் தென்றல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் அந்த நிறுவ அந்த நிறுவனத்தில் வேலையாட்கள் வந்து ஒரு பத்தோ அல்லது பத்துக்கு மேற்பட்ட பேர் வேலை செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து இஎஸ்ஐ கண்டரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். சப்போஸ் அதே அந்த பத்துங்கிறது இருபது இருபதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து வந்துட்டாங்கன்னா பிஎஃப்ங்கிற ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அவங்க சேர்ந்து செய்ய வேண்டிய கட்டாயமாயிரும். சப்போஸ் அவர் ஆண்டு அந்த தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த நம்பர்ஸ் வரலினாலும் ஃப்யூச்சரில் எப்போ இந்த நம்பர்ஸ் ஒரு பத்து பேர்த்துக்கு மேலே வரும்பொழுது ஃபஸ்ட்டு அவர் இஎஸ்ஐ வந்து பதிவு பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த இருபது பேர் இல்லை அதுக்கு மேற்பட்டவங்க சேரும் பொழுது பிஎஃப்ையும் அவர் சேர்ந்து பதிவு பண்ணக்கூடிய ஒரு கட்டாயம் அவருக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் தான் பேசிக் ரெஜிஸ்ட்ரேஷன். ஒரு தனியாராக தனி நபராக நீங்கள் வந்து ஒரு business செய்யும் பொழுது இதெல்லாம் அடிப்படையான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக நீங்கள் வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுக்கான கன்சல்டன்ட்ஸ், ஆடிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஸோ அவங்களோட உதவியை நீங்கள் business ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இருந்தே நீங்கள் அவ அவங்களையும் வந்து நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல முதலீட்டாளராக இருக்கலாம், business அனுபவம் பெற்றவராக இருக்கலாம். அதே சமயம் இந்த அக்கௌண்டிங் எக்ஸ்பர்ட் மற்றும் வரி சம்மந்தமான விஷயங்களையும் நீங்கள் வந்து கட்டாயமாக அதோட அடிப்படையாவது நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் நிறுவனம் வளர்ச்சி அடைய அடைய அதோட பர்ஃபார்மன்ஸை நீங்கள் ஈஸியாக வந்து புரிஞ்சுக்க முடியும். அதை சார்ந்த ஒரு முக்கிய முடிவுகளை சப்போஸ் இது இன்னும் எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அந்த மாதிரி விஷயங்களுக்கான கிளாரிட்டி இந்த ரெக்கார்ட்ஸ் மூலியமாகவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது போக ஒன்ஸ் நீங்கள் ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணும்போது இந்த வரி சம்மந்தமான விஷயங்களில் வந்து எந்த தப்பும் நடக்காமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். அது போக பேங்க் சைட்லேயும் வந்து நமக்கான கிரெடிட்டபிலிட்டியும் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும். நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு நல்ல இப்போ நிறைய கவர்மெண்ட் லோன் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது business க்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த அதை பயன்படுத்திக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நீங்கள் பேங்க்கை அப்ரோச் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. அவங்களே வந்து உங்களை வந்து அப்ரோச் பண்ணி ஒரு நல்ல லோன் ஃபெசிலிட்டி உங்களுக்கு பண்ணி தரக்கூடிய வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ மூலிமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஒரு தனிநபர் தொழில் செய்யும் பொழுது அவருக்கு அந்த தொழிலுக்கான பேருக்குன்னு எந்த கட்டாய பதிவும் கிடையாது. இப்போ வந்து அவர் செய் இந்த எக்ஸாம்பிளில் நம்ம பார்த்தது வந்து ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். ஸோ அது வந்து உணவு சார்ந்த தொழில். இப்போ ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு சில அடிஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இது உணவு சார்ந்த தொழிலுங்காட்டி நம்ம எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு ஃபார்மசி கம்பெனினா அது ஒரு ட்ரக் லைசன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து அவங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். அது போக ஆண்டுக்கு ஒரு முறை வருமான வரி வந்து செலுத்தணும். GST எப்போ கட்டாயமாகும்னா அந்த நிதியாண்டில் அவரோட அந்த நிறுவனத்தோட டேர்ன் ஓவர் நாற்பது லட்சத்தை கிராஸ் பண்ணும் பட்சத்தில் கட்டாயம் GST வந்து அவங்களுக்கு கட்டாயமாகும். அப்புறம் அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களோட நம்பர்ஸ் பத்து இல்லை அதுக்கு மேலே இருக்கும்போது இஎஸ்ஐ பதிவு கட்டாயமாகும். இதே வேலை ஆட்களோட நம்பர்ஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ப்ளஸ் அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும்போது இஎஸ்ஐ போக பிஎஃப்ங்கிற ஒரு மற்றும் ஒரு பதிவையும் அந்த நிறுவனம் கட்டாயம் செய்யணும். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.